திருமா அதிமுக கூட்டணிக்கு போனால் கட்சி உடையும், விசிகா உடையும் உடையும் உடையும். திமுக அவ்வளோ லாபி உள்ள வச்சிருக்கு. திமுகவை தூக்கி பிடிப்பதன் மூலம் நீங்கள் கரைந்து கொண்டு இருக்கிறீர்கள். அடுத்த ஆட்சி கண்டிப்பாக திமுக வரப்போகிறதில்ல. திமுக ஓட்டு போட மாட்டோம், அதிமுக தான் ஓட்டு போடுவோம். பிஜேபி நிற்கிற இடத்துல விஜய்க்கு ஓட்டு போடுவோம். யார் சொல்கிறான்? திமுக காரன் சொல்கிறான். வழியை கண்டுபிடித்தவர் திருமா. திமுகவுடைய பாவங்களை பூரா தூக்கி சமக்கிற ஒரு ஈழ பிரச்சனை துரோகம், காவிரி பிரச்சனை துரோகம், கச்சத்தீவு பிரச்சனை துரோகம், தமிழனுக்கு துரோகம். கருணாநிதியை பேசுவதே தொற்று நோய்கிறார். ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலமாக கருணாநிதி எதிர்ப்பதாக தமிழ்நாடு அரசியல சிந்திக்காம பேசுறீங்க. ஈழ போராட்டம் சாகு வரை உண்ணாவிரதையா நான் சத்து போறேன்னு சொல்லி உட்காந்து நீங்க அன்னைக்கு கருணாநிதி வந்தார் உங்களை பார்க்க. சிறுத்தை எத்தனை பேர் ஜெயிலுக்கு போனான், எத்தனை பேர் குண்ட சட்டத்தில் அடைக்கப்பட்டான், அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? வைகோ கருணாநிதி தூக்கி போட்டார் வெளியில், வெளியில தெருவில் வந்து விழுந்தார். அதே நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது. தலித் இளைஞன் தான் வீரமாக நிற்பான். அப்போ அவர்களைத்தான் முன்னில் நிறுத்தக்கூடிய அரசியல் திமுக அரசியல். ஆனால் நீங்கள் திமுக தூக்கி பிடிக்கிறீங்க. அவர் சனாதனத்தை பாதுகாப்பது தான் ஜனநாயகம்னா இந்த ஜனநாயகமே வேணாம் தூக்கி போட்டு வந்தார். ரவிக்குமாருக்கு யாருடைய கால் தேவைப்படுது? பொன்முடியுடைய பொண்டாட்டி கால் தேவைப்படுது. இதுவாயா தலித்தியம்? சங்கராச்சாரியர் சிறைக்கு போன பிறகு ஜெயிலர்கிட்ட பத்திரமா பார்த்துக்கொள்ளுன்னு சொன்னது யார்? கருணாநிதி. திமுகவை தூக்கி பிடிக்கணும். இது சனாதனத்தை தூக்கி பிடிப்பதை விட கொடுமையானது. இந்தியாவிலே இல்லாத கூத்து. பார்ப்பனப்பன் jayalalitha உயர்நீதிமன்றத்தில் அம்பேத்கர் சிலையை நிறுவியவர். எந்த திராவிட இயக்கம் பண்ணல, செய்தது யாரு?
கே
பட்டுக்கோட்டை தலித் ஐயர். அவர் கவின் இறந்து போனப்போ அந்த சமூக தலைவராக இருக்கிற ரெண்டு பேர் அங்கு சேர்க்கப்படவே இல்லை. டி கே சி இளங்கோவன் ராஜபக்சே சந்திக்கிற குழுவிலேயே வரல. அந்த தைரியம் கூட உங்களுக்கு இல்லையே. ரத்த கரை படிந்த கை ராஜபக்சே கை. இப்போ எடப்பாடி நிலைமை எப்படின்னா, பிஜேபியில் சேரலைன்னா எல்லா பேரும் பிஜேபிக்கு போயிடுவான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த கலைஞர் நினைவு நாளில் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. எம்ஜிஆர் எம்ஜிஆரால் தான் இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு பார்ப்பனர் வந்து தலைவரெல்லாம் அமர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பல்வேறு கண்டனங்கள் பாஜகவும் கண்டிக்குது, அதிமுகவும் கண்டிக்கவே நான் அவங்கள பெருமை ரொம்ப மதிக்க மதித்தவன் நான், அவங்கள பெருமையாக பேசியிருக்கேன் நிறைய இடத்துல அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. ஏன் அவங்க என்னென்னா கலைஞர் பெருமையை நீங்கள் பேசுங்க, இங் இவங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி அதிமுக தலைவர்கள் இழிவுபடுத்துகிற மாதிரி பேசாதீங்க அப்படின்றாரு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எம்ஜிஆர் செய்ததால் jayalalitha அவங்க தலைவராக வராங்க எம்ஜிஆரால் தான். அது நல்லதாக நடந்ததா நம்ம தமிழ்நாட்டுக்கு, இல்லைன்னா அது இதுவாகிடுச்சா சார், பாதகமாக போயிடுச்சுன்னு பார்க்குறீங்களா?
இப்போது thirumavalavan jayalalitha பார்ப்பன பெண்ணை தமிழக அரசியல் புகுத்தியதனால் சனாதானம் தலையெடுத்து விட்டதுங்கிறார்.
ம்
நான் திருமாவளவனுக்கு முழுமையாக தெரியும், சனாதனத்தை சிறையில் அடைத்தவர் jayalalitha.
ம்.
சங்கராச்சாரியார் சிறையில் அடைத்து நீங்கள் ஜெகத்குரு பிரதமரே வந்து காத்துட்ருப்பார், ஜனாதிபதி வந்து காத்துட்ருப்பார், ரிசர்வ் பேங்கு கவர்னர் வந்து காத்துட்ருப்பார், இப்படி உலக வெளிநாட்டு தூதர்கள் வந்து காத்துட்ருப்பார் சங்கரபுரத்தில்.
ம். ஆமாம்.
ஆனால் சங்கராச்சாரியாரை காஞ்சிபுரம் சப்ஜெயிலில் போலீஸ் ஸ்டேஷன் லாக்கப்பில் படுக்க வைத்தவர் jayalalitha.
ம்.
அப்போ சனாதனம் தான் உயர்ந்ததாக இருந்தால் சங்கராச்சாரியார் காப்பாற்றப்பட்டிருக்கணும்.
ம்.
சங்கராச்சாரியார் சிறைக்கு போன பிறகு ஜெயிலர்கிட்ட பத்திரமா பார்த்துக்கொள்ளுன்னு சொன்னது யார்? கருணாநிதி.
ஓகே.
பத்திரமா பார்த்து கொள்ளுங்கள் சொன்னது கருணாநிதி.
பார்த்துங்க.
கருணாநிதி மறைவடைந்த பிறகு ஆர்எஸ்எஸ் இரங்கல் தீர்மானம் போடுது.
ம்.
தீர்மானம் போட்டு அதனுடைய நகலை ஹெச் ராஜாட்ட கொடுத்து அனுப்பி ஆர்எஸ்எஸ் அதை அறிவாலயத்தில் கொடுத்து முரசொலியில் செய்தி வருது. அப்போ யார் சனாதனவாதி?
ஓகே.
நீங்கள் அவருக்கு திருமாவளவன் உண்மை பூரா தெரியும்.
ம். தெரிஞ்சே பேசுகிறாரு.
ஆ திமுகவை தூக்கி பிடிக்கணும். இது சனாதனத்தை தூக்கி பிடிப்பதை விட கொடுமையானது.
கொடுமையானது.
இதுதான் பெரிய விஷயம்.
ம்.
அப்போது நான் என்ன கேட்குறேன், இப்போ எத்தனை பார்ப்பனர்கள் jayalalitha ஆட்சியில் அதிகாரத்துக்கு வந்தான்?
ம்.
எத்தனை பார்ப்பனர்கள் பல ஆயிரம் கோடி சம்பாரிச்சான்? எத்தனை பார்ப்பனர்கள் அதிகாரத்துக்கு வந்து எங்கெங்கேயோ போனான்? எங்கே எதுவுமே இல்லை.
ம்.
jayalalitha வை இயக்கியவர் பச்சை தமிழச்சி, இன்னும் சொன்னால் தஞ்சாவூர் மரத்தி கள்ள வீட்டு பெண் யார்? சசிகலா.
சசிகலா.
அந்த மாதிரி என்ன பாப்பாத்தி தெரியும்? ஆ நடராஜன் என்ன பார்ப்பனரா? நான் திருமாவளவன் எல்லாம் தெரியும். இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அறுபத்தி ஒம்பது இடஒதுக்கீடு, இரு அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு இந்தியாவிலே இல்லாத கூத்து யார் கொண்டு வந்தா?
ம். சதவீதம். ஆமாம்.
பார்ப்பன பெண் jayalalitha.
ம்.
பார்ப்பனர்களுக்காக கொண்டு வந்ததா?
இல்லை.
ஆ நீங்கள் கேஎஸ்கே சுப்பிரமணியன் அவர் பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு தலித் ஐயர்.
ம்.
அத்தனை தலித்துக்கள் அவர் வீட்டில் தான் கிடப்பாங்க. வடசென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை தலித்துக்கள் எங்கே? கே சுப்பிரமணிய வீட்டில், கேஎஸ் வீட்டில், எம்ஜிஆர் வைக்கல அவர்.
கே சுப்ரமணியம். ம்.
நீங்கள் நம்ம ஆம்ஸ்ட்ராங், மறைந்த ஆம்ஸ்ட்ராங்கு இவரை குருவாக பல வழக்குகள் விடுதலை வாங்கி கொடுத்துருக்கார்.
ஓகே.
யார்? கேஎஸ்.
கேஎஸ்.
அவர் அவரு தான் எட்டாவது அட்டவணையிலிருந்து அறுபத்தி ஒம்பது சதவீத சதவீதத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் சட்டமாகும்னு சொன்னார் jayalalitha.
ம்.
இப்போ மூளை பூரா யாருது? கேஎஸ் சுப்பிரமணியனுடைய மூளை.
ம்.
அவர் தான் எங்கே உயர்நீதிமன்றத்தில் அம்பேத்கர் சிலையை நிறுவியவர். எந்த திராவிட இயக்கம் பண்ணலை, எந்த தலித் இயக்கங்களும் பண்ணலை.
ம்.
செய்தது யார்?
கே தலித்.
பட்டுக்கோட்டை தலித் ஐயர் அவர். நம்ம ஒட்டுமொத்தமாக பார்ப்பன சமூகத்தை ஒதுக்கிட முடியாது.
ம்
ஏன்னா கர்நாடகாவில் பிறந்து கம்யூனிஸ்ட் கட்சியாக மாறி தஞ்சாவூர் நில உடைமையாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் யார்? சீனிவாசராவ்.
ஓகே.
சீனிவாசராவ் ஒரு நிறைய தலித் இளைஞர்களுக்கு பேர் சீனிவாசராவ்.
ம்
ஏன் எனக்கு தெரிந்து விடுதலை சிறுத்தையில் ஒரு வழக்கறிஞர், எல்லா போராட்டம் முன்னிட்டு நடத்தக்கூடியவர். ஹைகோர்ட் வளாகத்தில் எந்த ஆர்ப்பாட்ட போராட்டம் எதாக இருந்தாலும் முன்னாடி நிற்பார்.
ம்
மாணவன் மாணவ படித்த காலத்தில் ஈழ போராட்டத்துக்கு ஆதரவாக இருந்தவர். அவர் பேர் சீனிவாசராவ். நான் ரொம்ப நாள் ஏதோ ஆந்திராவிலும் வந்திருப்பார்னு நினச்சேன்.
ஓகே. ம்
அப்புறம் தான் அவர் வீட்டுக்கெல்லாம் போன பிறகு தான் தெரியும் அவர் ஒரு தலித் இளைஞன், அவர் பேர் சீனிவாசராவ்.
சீனிவாசன்
அப்போது பண்ணையார்கள் சாணிப்பாலும் சவுக்கடியும் குழந்தை அழுது மயங்கி எங்கள் வயக்காட்டில் புளிய மரத்தில் தொட்டில் கட்டி கூலி வேலை செய்வான். பால் கொடுக்கக்கூடாது, எங்கே உட்காந்துருப்பான்? வரப்பில் உட்காந்துருப்பான் பண்ணையார்.
உட்காந்து.
எதிர்த்து அட்ரா சொன்னவன் சீனிவாசராவ்.
ம்
அப்போ மன்னார்குடி ரங்கநாதன் அவர் ஐயர் தான். காவிரி வழக்கை தொடர்ந்து நடத்தி அந்த உயிர் அந்த வழக்கை உயிரோடு வைத்திருந்தவர் மன்னார்குடி ரங்கநாதன். கா கருணாநிதி வாபஸ் வாங்கிட்டார்.
ம்
ஆ இப்படி பல வரலாறுகளை போட்டி பார்த்தா நமக்கு பார்ப்பனத்தோடு தான் சண்டை, பார்ப்பனர்களோடு சண்டை கிடையாது.
இல்லை சார், பார்ப்பன பெண்ணான jayalalithaவே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க தமிழ்நா தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு. ஆனால் திராவிட சித்தாந்தத்திலேருந்து வந்த கலைஞர் வந்து தமிழர் விரோத செயலை அதிகமாக பண்ணியிருக்காருன்றீங்க. இது தெரிஞ்ச திட்டமிட்டு
அது அவருக்கே தெரியும். ஏங்க அவர் யாருக்கு ஈழ போராட்டம் நடந்த பொழுது காலவரையற்ற உண்ணாவிரதம் யாருக்கு எதிராக இருந்தார்? கருணாநிதிக்கு எதிராக தான் இருந்தார். ஆட்சி யாருது? கருணாநிதி ஆட்சி.
கருணாநிதி
ஈழ போராட்டம் சாகு வரை உண்ணாவிரதையா நான் சத்து போகிறேன்னு சொல்லி உட்காந்து நீங்கள் அன்னைக்கு கருணாநிதி வந்தார் உங்களை பார்க்க? கருணாநிதி இப்படி தூக்குறீங்களே, கருணாநிதி வந்தாரா? வரல.
வரல.
வீரமணி அனுப்பி பல பல பாட்டில் கொடுத்து அனுப்பிச்சார். குடிச்சு முடிச்சுங்க, ஆட்சி கவுஞ்சு போயிடும், ஆட்சி கவுந்து போயிடும்.
ம் கவிழ்ந்துடும்.
இவங்க சிறுத்தை எத்தனை பேர் ஜெயிலுக்கு போனான், எத்தனை பேர் குண்ட சட்டத்தில் அடைக்கப்பட்டான், அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? ஆ இப்பொழுது நீங்கள் வைகோ எப்படி அதே நிலைமைக்கு நீங்கள் வந்துட்டீங்க.
ம்
வைகோ என்னை கொலை செய்ய முயற்க முயற்சிக்கிறார் கருணாநிதி தூக்கி போட்டார் வெளியில்.
ம்
வெளியில் தெருவில் வந்து விழுந்தார். திமுக ஒட்டச்சிட்டு ஒம்பது மாவட்ட செயலர் வந்தான். அப்பா மகைய சண்டையா? வைகோ அடுத்த திமுக வாரிசு ஆயிடுவார், அதானே சண்டை.
ஆமாம்.
இப்போ கடைசியில் காலம் கணிஞ்சு இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? தொண்ணூற்றி மூணு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஏழோ முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆன பிறகு ஸ்டாலினே அதிகாரத்தில் அமர வைப்பதனுடைய வாழ்நாள் கணவனு உள்ளே போய் சேர்ந்தார்.
ம்
தொண்டை முறை இங்கே போயிட்டான், ஒரு ரூபாயே இல்லை. இப்போ ஒரு சீட்டு கூட வழி இல்லாமல் இருக்காது. அதே நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்? கொள்கை என்பது சனாதனத்துக்கு எதிரான யுத்தம் அது. இப்போ நீங்கள் திமுகவை தூக்கி பிடிப்பதற்கு அத்தனை கட்சிக்கு நீங்கள் தான் தேவைப்படுறாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடத்துகிறான். அந்த ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை எதிர்ப்பதற்கு கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், திமுக தெம்பே இல்லை. யாரை நிறுத்துறான்? thirumavalavan தாயா தலைமை தாங்கி நிறுத்தணும்.
திருமா.
தலித் இளைஞன் தான் வீரமாக நிற்பான்.
ம்.
அப்போ அவர்களைத்தான் முன்னில் நிறுத்தக்கூடிய அரசியல் திமுக அரசியல். ஆனால் நீங்கள் திமுக தூக்கி பிடிக்கிறீங்க.
இல்லை சார், திருமா அவருக்கு ஒரு அடையாளம் அவர் உருவாக்கியிருக்காரு. அவர் ஒரு ஒரு கட்சியின் தலைவர். ஆனால் இப்போது ஜெயக்குமார் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவுக்கு தலைவர் வந்து க கலைஞர் கருணாநிதி, இவருக்கும் அவர் தான் தலைவர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ
இது எப்படி சார் இது இவருக்குன்னு ஒரு ஆளுமையை உருவாக்காமல் இந்த திமுக புகழ் பாடுறதுனால எதிர்காலத்தில் திருமான்ற ஒரு ஒரு ஆளுமை இருந்ததே இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது.
அதான் வேதனையாக இருக்குது. ஏன்னா நூறாண்டு காலத்திற்கு பிறகு ஒரு தலைவனாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி நடப்பதற்கு ஒரு வழியை கண்டுபிடித்தவர் திருமா.
ம்.
திமுகவுடைய பாவங்களை பூரா தூப்பு தூக்கி சமக்கிற ஒரு மைய மைய சக்தியாக மாறினால் ஈழ பிரச்சனை துரோகம், காவிரி பிரச்சனை துரோகம், கச்சத்தீவு பிரச்சனை துரோகம், தமிழனுக்கு துரோகம்.
ம்.
துரோ நீங்கள் சொல்கிறார் கருணாநிதியை பேசுவதே தொற்று நோய்ங்கிறார். ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலமாக கருணாநிதி எதிர்ப்பதாக தமிழ்நாடு அரசியல.
ஆமாம்.
எம்ஜிஆரை யாரை எதிர்த்தார்? எம்ஜிஆரிடம் போனவன் யார்? ஒடுக்கப்பட்ட மக்கள். அந்த பக்கம் அருந்ததியர், இந்த பக்கம் தேவேந்திர குல வேளாளர், இந்த பக்கம் ஆதிகுடி பறையர்கள் தான்.
ம்.
எங்கே போனான்? எம்ஜிஆர் பின்னாடி போனான்.
எம்ஜிஆர் பின்னாடி.
என்ன எம்ஜிஆர் பின்னாடி மயிலாப்பூரும் மாம்பழமும் வந்தது. ஒடுக்க இன்னைக்கு சேரி த சேரியில் தான் எம்ஜிஆர் படத்தை வச்சு பாடுறான், சூடஞ்சாம்பாணி வச்சு.
ம்.
காரணம், அதிகாரத்தை எங்கே கடத்தினார் எம்ஜிஆர்? சேரிக்கு பக்கம் கடத்தினார்.
சரி.
அவரை நீங்கள் பார்ப்பனியத்தை கடத்தினார்னு நீங்கள் நாக்கில் சிந்திக்காமல் பேசுகிறீங்க. அப்போது உங்களை பேச வைக்கிறார்கள்.
இல்லை, அப்போ திருமா வந்து தன் கட்சி நிர்வாகிகளுக்கு, இளைஞர்கள், இவரை தலைவராக நம்பி வந்தவங்களுக்கும் துரோகம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று குறிப்பிட்டீங்க, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறத விட ஆபத்து இந்த மாதிரி திமுகவை இப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி. இது காலப்போக்கில் இப்போ வைகோவுக்கு வந்த நிலைமை வரக்கூடாதுன்றீங்க, இப்போ அது வந்துருச்சுன்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா?
ராமதாஸுக்கு வந்த நிலைமை அவருக்கு வந்துருச்சு, வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ராமதாஸுக்கு இப்போ ராமதாஸ் இப்போ இப்போ ஏன் இவ்வளவு தள்ளாத வயதில் நீங்கள் ஆம்புலன்ஸோடு போகிறார் எங்கே அந்த மாநாட்டுக்கு.
மாநாட்டு.
அப்போது சொந்த மகனே கட்சியை உடைச்சிட்டு போயிட்டான்.
ம்
ஏன்? அப்பன்ட்ட ஸ்ட்ரென்த் இல்லை, கருத்து இல்லை, கொள்கை இல்லை, காலாவதி ஆகிப்போச்சு.
ம்
இப்போ அதே நிலைமை இவருக்கு இழப்பல்ல, அது அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பு.
ம்
நீங்கள் இப்போ வடகாட்டில் சண்டை, ஒடுக்கப்பட்ட மக்களும் ஆதிக்க சாதியை அடிச்சுக்கிறான். ஆதிக்க சாதியை அடிச்சு எங்கே போய் ஒளிஞ்சுக்கிறான்? ஆளுங்கட்சியில் ஒளிஞ்சுக்கிறான், அதிகாரத்தில் ஒளிஞ்சுக்கிறான், அமைச்சருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான்.
ஆமாம்
நீங்கள் அதை கேட்க முடியலையே. நீங்கள் உங்களுடைய கூட்டணி தாங்க. அறுபத்தி ரெண்டு வயசாச்சு உங்களுக்கு, அறுபத்தி ரெண்டு அடி கம்பம் எங்கேயுமே நட முடியல.
ஆமாம்.
மீண்டும் திமுக தூக்கி பிடிக்கிறீங்கன்னா அந்த இளைஞர் சிந்திக்க ஆரம்பித்தா என்ன நடக்கும்? கவின் இறந்து போனப்போ அந்த சமூக தலைவராக இருக்கிற ரெண்டு பேர் அங்கே சேர்க்கப்படவே இல்லை.
ம்
திருப்பி தட்டு தடுமாறி ஒருத்தர் வந்து சேர்ந்தார். நான் பேர்லாம் சொல்ல விரும்பல. கடைசி வரை ஒருவர் அங்கே அனுமதிக்கவே மறுத்துட்டான் அந்த இளைஞர்கள்.
ம்
ஏன் நீ அரசியல் பண்ணுறதுக்கு எங்கள் உசுறு தான் கிடைச்சதா, போயா வெளியில். அதே நிலைமை உங்களுக்கு வருவதற்கு நாளாகாது, ரொம்ப நாளாகாது. ஆ ஏன்னா படித்த இளைஞர் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் இளைஞனாக இருந்த பொழுது எப்படி நக்சல் பாரியாக இருந்தீங்க? ஆ தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னவர் தான் திருமா.
ம் திரும்ப ஆமாம்.
பாராளுமன்றம் பன்றி தொழுவர் சொன்னவர் தான் திருமா. ஏன் அவ்வளோ வீரியமாக இருந்தார், உணர்ச்சிகரமாக இருந்தார், புரட்சிகரமாக இருந்தார்.
ம்
இப்போ நாடாளுமன்ற பதவி அம்பேத்கரை தூக்கி வீசினார். நினைச்சே நான் ஒன்றுமே செய்ய முடியலடா, எல்லா பயிலும் சனாதனம் என்ன பண்ணுது?
ம்
அவர் சனாதனத்தை பாதுகாப்பது தான் ஜனநாயகம்னா இந்த ஜனநாயகமே வேணாம் தூக்கி போட்டு வந்தார். ஆனால் நீங்கள் இப்போ நீங்களும் ரவிக்குமாரும் உங்களுக்கு சனாதனமும் ஜனநாயகமும் இரண்டும் வேறு வேறு அல்ல என்று தெரிந்தாலும் கூட நீங்கள் திமுக தேவைப்படுது. எதுக்கு? ஜெயிப்பதற்கு.
ஜெயிப்பதற்கு.
ரவிக்குமாருக்கு யாருடைய கால் தேவைப்படுது? பொன்முடியுடைய பொண்டாட்டி கால் தேவைப்படுது. இதுவாயா தலித்தியம்? இதுவா அம்பேத்கரையும்? ஆ
இல்லை, இப்போ கூடுதல் தொகுதிகள் தரதா ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா சார் திமுக இவருக்கு?
ஏதோ ஒரு சலுகைங்க திமுகவை தூக்கி சுமப்பதற்கு ஏதோ ஒரு காரணம்.
ம்
ஆ கருணாநிதி காலத்தில் நீங்கள் எங்கே போனீங்க? ஈழ பிரச்சனையை முடிவுக்கு வந்த பிறகு ராஜபக்சே தூதுக்குழுவில் நீங்கள் போனீங்க.
ஆமாம்.
அத்தனை பேரும் க அதாவது கனிமொழி, டிஆர் பாலு, thirumavalavan, காங்கிரஸில் சி சித்தன், இளங்கோவன், டிகேசி இத்தனை பேரும் போனாங்க. போனதில் கருணாநிதி எது வரைக்கும் போனார்? தள்ளுவண்டியில் ஏர்போர்ட் வரைக்கும் போனார்.
ம்
மத்திய உளவுத்துறை அதிகாரிகள், வெளிவிவகாரத்துறை அதிகாரிகளும் திரும்ப அங்கே போய் சண்டை பிடிச்சிருவார். யாரை? ராஜபக்சேவை எட்டி பிடிச்சிருவார்.
ராஜபக்சவை. ம்
இரு நாட்டு உறவுகள் சண்டையாயிரும், யுத்தம் வந்துடும், சிங்களர்களும் இந்தியர்களும் ஆ போரே வந்துடும்.
போரே வந்துடும். ம்
இப்படியெல்லாம் சொல்லி அனுப்பி உங்களை விமான நிலையம் ஏறுகிற வரை கருணாநிதி தள்ளுவண்டியில் வர்றார்.
ம்.
திருமா பார்த்துக்க, பிரச்சனை பண்ணிடாத, வெளி விவகாரத்துறை அதிகாரிகள் என்ன நெருக்கிறான், ஏன் ஆட்சியை கவுந்து போயிடும், நீங்கள் ஒன்றும் அங்கே பண்ணியிருக்க வேண்டாம்.
ம்.
உன்னுடைய அண்ணன் பிரபாகரன் கொன்றொழித்து விட்டேன் கொக்கரிக்கிறான். யார்? ராஜபக்சே.
ராஜபக்சே.
நீ அங்கே இருந்தீன்னா உன் உசுரும் போயிருக்குங்கிறான். இவர் அவனை அவன் உசுரை எடுக்க வேண்டியதில்லை, அவனை ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, அந்த கொடுங்கோல ராஜ அடிக்க வேண்டியதில்லை, அறைய வேண்டியதில்லை.
ம்.
உன்னை அப்படி ஏதாவது நீ செய்திருந்தாலும் கூட உன்னை உன் மீது தூசுபட்டால் என்ன நடந்திருக்கும்? உலகத்தில் இருக்கிற பத்து கோடி தமிழனும் பொங்கி எழுந்திருப்பான்.
ஆமாம்.
இது வரலாறு.
ம்.
ஆ ஆனால் நீங்கள் அமைதி காத்துட்டு வந்தீங்க. யாரு சொல்லி?
கலைஞர்.
கருணாநிதி சொல்லி. ஆ நீங்கள் அங்கே வந்த டி டிகேசி இளங்கோவன் ராஜபக்சே சந்திக்கிற குழுவிலேயே வரல.
ம்.
அந்த தைரியம் கூட உங்களுக்கு இல்லையே.
ஆமாம்.
ஆ
மாறாக புகை கை குலுக்கி அங்கே ஒரு சின்ன பரிசு ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, அதெல்லாம் வாங்குறாரு.
ஆ ஆ அது ரத்த
குறைஞ்ச குறைஞ்சபட்சம் அதை கூட புறக்கணிக்கல.
ரத்த கரை படிந்த கை ராஜபக்சே கை, தமிழருடைய ரத்தம் ரத்தம் தேய்ந்த கை.
ம்.
அதை போய் நீங்கள் அப்போது உங்களுடைய கம்பீரமும் உங்களுடைய ஆளுமையும் அழிந்து கொண்டிருக்கிறது என்ற வேதனையோடு இதை சொல்லுகிறோம். ஆக திமுகவை தூக்கி பிடிப்பதன் மூலம் நீங்கள் கரைந்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த ஆட்சி கண்டிப்பாக திமுக வரப்போகிறதில்லை. உங்களை உங்கள் கூட்டணி பொதுமக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கான்.
ம்.
திமுக காரன் பூரா விஜய் கட்சிக்கு போட போகிறான், எழுதி வச்சுங்க. நான் ஒரு சில தோழர்களை சந்திக்கிற பொழுது சொ பார்த்தேன். நீங்கள் பழனியில் ஐ பெரியசாமியுடைய மகன்
ம்.
ஐபி செந்தில் பழனியில் முப்பத்தி நாலு வார்டு, ஒரு வார்டுக்கு இரநூறு சேருக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு.
ஓகே.
கொடுத்து நான் வரும்போது மக்கள் குறை தீர்ப்பு கூட்டம் சேர்த்துடணும், ஐநூறுரூவா காசை வாங்கிட்டு ஒரு சேரில் ஒரு ஆள் இல்லை வாங்கிட்டு அவன் சொல்கிறான், ஒரு நாளைக்கு உங்கள் குடும்பத்துக்கு மூணு கோடி ரூபாய்க்கு நீங்கள் மணலும் சவுடு மண்ணும் ஓட்டுறீங்க, மூணு கோடி ஒரு நாளைக்கு.
காசை வாங்கிக்கிட்டும் வரல. ஒரு நாளைக்கு.
போன தேர்தலுக்கு வந்து இப்போ இந்த தேர்தலுக்கு வர்றீங்க, அந்த சவுடு மண் காசையும் மணல் ஆற்று மணல் காசையும் திருடி இங்கே கொண்டு வந்து ஐநூறுரூவா கொடுத்துட்டு போகிறீங்க. உங்களை எதுக்கேடா வரணும்?
ம்.
ஒரு பயம் வரல, ஒரு பானை சோற்றுக்கு.
ஒரு சோறு பதம்.
அப்போது அவ்வளோ திரும்பி போயிட்டார்.
ம்.
திமுக காரன் சொல்கிறான்னு அங்கிருந்து நண்பர் எனக்கு தொலைபேசியில் சொன்னார், திமுக ஓட்டு போட மாட்டோம், அண்ணா திமுக தான் ஓட்டு போடுவோம், பிஜேபி நிற்கிற இடத்துல விஜய்க்கு ஓட்டு போடுவோம். யார் சொல்கிறான்?
ஓகே.
திமுக காரன் சொல்கிறான்.
திமுக காரன். ம்.
அப்போது நீங்கள் டெய்லி மூணு கோடி ரூபாய் சவுடு மண்ணில், கிராவல் மண்ணில், ஆற்று மணலில் சம்பாதிக்கிற செய்தி உலகம் பூரா போயிருக்கு.
ஆ தொகுதி பூரா போயிருக்கு.
ம்.
ஐநூறுரூவா வாங்கிட்டு இரநூறு சேருக்கு சேருக்கு ஐநூறுரூவா ஒரு பயம் வரல.
இத்தனை அதிருப்தி சார் திமுக ஆட்சி மேலே. அதுக்கப்புறமா ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு சரியான நடவடிக்கையும் இல்லை. சொந்த கட்சி, இவருடைய கட்சி கொடியவே நட முடியல. இத்தனை பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு ஆரம்ப காலத்தில், அதாவது அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி திருமாவர்கிட்ட அணுகி பேசினாங்க. அப்போ அவர் போயிருந்தாருன்னா விஜயும் அந்த கூட்டணிக்கு போயிருந்தால் பலமான கூட்டணியாக அமைஞ்சிருக்கும். திமுக மேலே இத்தனை அதிருப்தி இருக்குது, இங்கே இருந்தால் நம்மளும் தோல்வி அடைவோன்ற ஒரு பயம் இல்லையா திருமாவுக்கு? இல்லைனா கட்சி ஆட்களால் அவர் வந்து கட்டுப்படுத்தப்படுறாரா?
இல்லை, அப்படி இல்லை இல்லை அவரை யாரும் கட்டுப்படுத்த முடியாது.
ம்
அவர் இப்போ பிஜேபி முகாமுக்கு போக முடியாது. இந்த முகாமை விட்டால் வேறு நாதி இல்லை.
ம்
இந்த முகாமை விட்டால் தன்னோட அரசியலும் இல்லை. நீங்கள் எம்பி ஆகணும், நாலு ஆறு பேர் மந்திரி ஆகணும். இப்போ எடப்பாடி நிலைமை எப்படின்னா, பிஜேபியில் சேரலைன்னா எல்லா பேரும் பிஜேபிக்கு போயிடுவான்.
ஆமாம்.
அவ்வளோ பேர் தயாராக இருக்கான். இதே நிலைமை தான் அவருக்கு.
ம்
திருமாவுக்கும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் இவரை விட்டுட்டே போயிடுவான்.
இல்லை சார், பாஜக வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே அதிமுக வந்து இவரை அழைச்சாங்கல்ல, அதிக எண்ணிக்கையில் தொகுதிகளும் தரேன் அப்படின்ற மாதிரி. அப்போ அது புறக்கணிக்கிறதுக்கு காரணம் என்ன? அதிமுக மேலே வெறுப்பா, இல்லை எதிர்காலத்தில் பாஜக கூட்டணி வந்துடும் அப்படின்றத இது பண்ணாரா? எப்படி சார் இது?
இல்லை, இவர் போயிருந்த விஜய் கூட்டணி கன்ஃபார்ம் ஆகிருக்கும், பிஜேபியோட எடப்பாடி போயே இருக்க மாட்டார், துரோகிகளை சமாளிக்க ஆரம்பிச்சிருப்பார்.
ம் ம்
ஆனால் திருமா அதிமுக கூட்டணிக்கு போனால் கட்சி உடையும், கட்சி விசிகா உடையும், விசிகா உடையும் உடையும் உடையும்.
ஓகே. விசிகாவே உடையும். ம்
ஏன்? திமுக அவ்வளோ லாபி உள்ள வச்சிருக்கு.
ம்
யாருக்குள்ள?
விடுதலை சிறுத்தைகள்.
கீழ்மட்ட தொண்டை அப்பாவியாக இருக்கான். கீழ்மக்க கீழ்மட்ட தொண்டை அப்பாவியாக இருக்கான், ஒடுக்கப்பட்ட அந்த இளைஞன்.
அப்போ
ஆனால் பல பேர் இவர் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கான்.
ம்
இரண்டாம் கட்ட தலைவர்களை இரநூறு முந்நூறு கோடி ரூபாய் நீங்கள் சேர்த்து வைச்சிருக்கக்கூடிய நிலைமையில தான் இந்த இரண்டாம் கட்ட கட்சியில் பல கட்சி இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
ம்
அப்போ ஏது திமுகவினுடைய உபயம் எங்கே வேரோடு ஓடி இருக்கு.
ம்
நீங்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் எப்படி பிடபிள்யூ ஹைவேஸு வெட்டாத ரோடு போடாத கிணறு எல்லாம் கமிஷன் வாங்குறான். அதே போல் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் நா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கோடிகளை குவித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த கூட்டணிக்கு திமுக கூட்டணியில் இருப்பதின் மூலம் கோடிகள் குவிந்து கொண்டு இருக்கிறது. அப்புறம் எப்படி தலைவன் சொன்ன கேட்பான், எல்லாம் எங்கே யார் தலைவன்?
திமுக தான்.
திமுக தான் தலைவன். இதுதான். அப்போ அவர் பார்க்குறாரு, இதை மீட்டெடுக்கக்கூடிய வலிமையை அவர் இழந்துட்டார்.
ம்
இழந்த பிறகு என்ன நடக்குது? நம்ம திமுகவை விட்டு வெளியேறினால் எடப்பாடிக்கு என்ன நேர்ந்ததோ பிஜேபி அதே நிலைமை தனக்கு நேரும்.
ம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் செல்வ பெருந்தகை சிறுத்தி விட்டு போயிட்டார்.
ம்.
போன பிறகு எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணவே இல்லை. எம்எல்ஏ பதவியோடு திமுக அரசை கவிழ்ந்தால் காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கார்.
ஓகே.
யார்? சிறுத்தையில் ஜெயிச்சா செல்வ பெருந்தகை.
செல்வ பெருந்தகை. ம்.
இப்படி தான் இவர் முதல் முறையாக எம்எல்ஏ ஆகிறாரு சூரியனில் நின்று.
ம்.
சூரியனில் நின்று எம்எல்ஏவான திருமாவளவன் திமுக கொறடா எதை சொல்லுகிறாரோ அதை கேட்க வேண்டியதாக போச்சு.
ஓகே.
போய் அவங்க கட்சி வேண்டாம் கத்திரிக்காய் வேண்டான்னு இதே அண்ணன் திரும்ப என்ன பண்ணார்? ரெண்டு வருஷம் ரிசைன் பண்ணிட்டு வந்தார்.
ம்.
ரெண்டரை வருஷத்தில் மக்களுக்கு நான் எதுவுமே பேச முடியல, ஆளுங்க சேர்த்து பேச முடியல, எதுக்கே அந்த பதவி?
ரிசைன் பண்ணி. ம்.
ஆ நக்சல் பாரியாக இருந்த தேர்தல் பாதை திருடர் பாதின்னு சொன்ன நம்ம திருமா என்னாச்சு?
பல
திமுக திமுகவினுடைய கூட்டணிகள் ஜெயிச்சு முதல் முறை முழுசாக அஞ்சு வருஷம் இருக்குல்ல, பாதியிலேயே என்ன பண்ணார்? தூக்கி வீசிட்டு வந்தார்.
ம்.
இப்படிலாம் நடந்தது. ஆனால் இப்படி வீரம் செறிந்த அத்தியாயம் கொண்டவர் என்னாச்சு? இப்போ திமுகவை திமுக செய்கிற தவறுகளை எல்லாம் தூபை தூக்கி சுமந்து இந்த பழியை பழி கூடிக்கொண்டே போகிறது, எடை கூடிக்கொண்டே போகிறது.
ம்.
இந்த எடையினால் ஈழத்தமிழனுக்கு நீ கடைசி வரை கடுமையாக உழைத்த உங்களை ஈழத்தமிழன் தூக்கி தெருவில் வீசிட்டான். தேசத்தின் குரல் பாலசிங்கத்தினுடைய உடல் லண்டனில் கிடத்தப்பட்டிருந்த பொழுது தமிழ்நாட்டிலிருந்து உலகத்திலிருந்து நீங்கள் தம தமிழர்களுடைய பிரதிநிதியாக லண்டனில் வேட்டி கட்டிய தமிழனாக நீங்கள் தான் இருந்தீங்க.
ம்.
இந்த தகுதியெல்லாம் யாருக்கா கிடைக்குமா? ஆ உலக தேச பிரபாகரனுக்கு ஆலோசகராக தம்பி டேய் இப்படி கூப்பிடக்கூடிய தகுதி பெற்ற பாலசிங்கத்தினுடைய மரணம் கிடந்த பொழுது தமிழ்நாட்டு தமிழர்களுடைய பிரதிநிதியாக இருந்த நீங்கள் இப்போ என்னாச்சு? ஆ திமுகவை தூக்கி சுமக்கக்கூடிய வைகோ பார்க்குற வேலையை நீங்கள் பார்க்குறீங்க.
ம்.
வைகோக்கு நேர்ந்தது உங்களுக்கு நேரும் என்பதுதான் எங்களுக்கு வேதனையாக இருக்குது.
ஓகே. வைகோ தனி ஆளுமையாக தனி கட்சியாகவே இருந்திருந்தால் jayalalitha அவர்கள் நம்மளே பதிவு பண்ணியிருக்கோம், க கருணாநிதியே ஒழிஞ்சிருவார், நீங்கள் நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் உருவாகி இருக்கும்னு. அந்த அளவுக்கு வைகோ அளவுக்கு வரலன்னாலும் தனி ஆளுமையில் விசிக இருந்திருக்கும். இப்போது எப்படி சொல்கிறது, வலுவிழந்து திமுகவுக்கு அடிமையாக போயிடுச்சு. இப்போது அதிமுகவை பற்றி நான் விமர்சனம் பண்ணதுக்கு நான் பதில் கொடுத்துக்கிறேன், நீங்கள் யாருமே அதை பற்றிலாம் கருத்து சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. எதனால் சார் அச்சப்படுறாரா?
இல்லைங்க, என்ன கருத்து இருக்குது? ஒன்றும் இல்லை. அதிமுக யார் இருக்கா? பார்ப்பனர்களும் ஆந்திராக்காரர்களும் மார்வாடிகளும் பணியாக்களுமா இருக்கா? அதிமுக யாருக்கு அதிகாரத்தில் இருக்கா? ஆ திமுகவை எதிர்த்து ஒடுக்கப்பட்ட மச மக்கள் தான் அதிகாரத்துக்கு வரோம்.
ம்.
அதிமுகன்றால ஒடுக்கப்பட்டவனுடைய கட்சி அது. திமுக பழைய காங்கிரஸ்கார பண்ணையார் கட்சியை மாறி போச்சு. ஆதிக்க சாதி அப்படியே இருக்காங்க அந்த பக்கம். இது ஆதிக்க சாதிக்கு எதிரான கூட்டம் முறை எங்கே இருக்குது? ஆ, அதிமுக தான் இருக்குது.
அதிமுக.
அதிமுகவில் தான் உழைக்கிறவன் மிக சாதாரண நபர். நீங்கள் எம்ஜிஆருடைய நினைவு நாள், எம்ஜிஆருடைய பிறந்த நாள் எங்கே பாட்டு பாடுறது மட்டும் சர்வே பண்ணுங்க.
ம்.
ஆ, காலையில் ஆறு மணிக்கு சூடஞ்சாம்பானி ஊதுபத்தி கொளுத்தி வச்சு எங்கெங்கே பாடுது? மயிலாப்பூர்லையா பாடுது, இல்லை மாம்பழத்தில் பாடுதான்?
ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற
ஆ, அது அவர் பார்க்குறாரு, அவருக்கு தெரியும். இருந்தாலும் திமுகவை திருப்திப்படுத்துவதற்காக, திமுகவை குஷிப்படுத்துவதற்காக இது போன்ற மலிவான வாதங்களை jayalalitha ஒன்றும் பாப்பாத்தியெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
ஏன் சங்கராச்சாரிய பிடிச்சி எந்த பா பாப்பாத்தியே உள்ளே போடுவாங்களா?
கலைஞர் ஆட்சி காலமாக இருந்திருந்தா காப்பாற்றப்பட்டிருப்பார் சங்க.
கா அவர் தான் காப்பாற்றுற அந்த வழக்கை நான் நீர்த்து போக வச்சது கருணாநிதி தான்.
ம்.
சங்கராச்சாரிய ஜெயிலுக்கு போனோடனே அந்த ஜெயிலருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, பத்திரமா பார்த்துக்க. யார்? கருணாநிதி.
கருணாநிதி.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆ, கருணாநிதி இறந்ததற்கு ஆர்எஸ்எஸ் இரங்கல் தீர்மானம் போட்டு ஹெச் ராஜாட்ட கொடுத்து அனுப்புகிறான், முரசொலியில் போட சொல்லி. அப்போ யாருக்கு ஆதரவாக இருந்திருக்காரு? ஆ, அப்புறம் jayalalitha எப்போ சாவான்னு ஆர்எஸ்எஸ் பார்த்துட்டு இருந்தது.
ஆர்எஸ்எஸ்க்கு. ம்.
எப்போ சங்கராச்சாரியாரை முடிச்சு போட்ட jayalalitha எப்போ மரணம் நடக்குன்னு மத்திய அரசு பார்த்துட்டு இருந்தது. ஆ, அப்போது நீங்கள் உங்களுடைய பார்வை தெளிவாக விரிவடையவில்லை.
ம்.
இந்த இளைஞர்கள் இன்னைக்கு உங்களை கொண்டாடுகிறான், அவனுக்கு நீ அரசியல் மயப்படுத்தணுமா இல்லையா? அரசியல் மயப்படுத்தலை. நான் ரொம்ப அதை விவரமாக பேசினா எதிரிக்கு அது வாய்ப்பாக போயிடும். அதனால் நான் பேச விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் பேசுவது, நீங்கள் எம்ஜிஆரையும் jayalalitha வையும் விமர்சனம் செய்வது என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அடையாளம் தான் எம்ஜிஆர் jayalalitha. எம்ஜிஆரும் த தமிழர் இல்லை, jayalalitha வும் தமிழர் இல்லை. இந்த அவர் மலையாளி, அந்த அம்மா கன்னடா. ஆனாலுமே கருணாநிதி செய்ததை விட ஆயிரம் மடங்கு செய்தார். ஒரு எப்படி உலக தொழிலாளர்களுக்காக தன்னுடைய இறுதி நாள் வரை சிந்தித்தானோ காரல் மார்க்ஸ், அவன் ஒரு யூதன். யாரு? ஒரு யூதன்.
மார்க்ஸ். ம்.
யூதனை நம்ம அவனை யூதன் ஒதுக்கிட முடியுமா? தெருவில் வச்சுட்டு போயிருக்கானுங்க. போய் பார்த்தேன், லண்டன் ஹைகேட்டில் சிமிட்ரியில் தெருவில் வச்சுட்டு போயிருக்கான். சாகிற வரை யாருக்கா போராடுனா? தொழிலாளி வர்க்கத்துக்காக போராடுனா. அவனை யூதனை ஒதுக்கிட முடியுமா? அப்போ இந்த எம்ஜிஆரையும் jayalalitha வையும் நீங்கள் வரலாறு எப்படி பார்க்கிறது என்பதுதான். ஈழ ஈழ தமிழன் பூரா எம்ஜிஆரை இன்னும் கொண்டாடுகிறான். அது உங்களுக்கு தெரியாதா?
ம்.
நீங்கள் தானே ஈழத்தினுடைய அடையாளம். ஈழ போராட்ட முடிவுக்கு வருகிற கடைசி நேரம் வரை பிரபார தொடர்புல இருந்த ஒரே ஆள் யார்? நீங்கள் தான். ஆ, கருணாநிதியா தொடர்பு இருந்தார்? ஆ, இல்லை ஸ்டாலினா தொடர்பு இருந்தார்? யாரும் தொடர்பு இல்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய கம்பீரத்தையும் தகுதியும் இழந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தவிர நம்ம வேற என்ன கவலைப்பட முடியும்?
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.